ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எனக்கு ஒரு சின்ன ஒரு தாட், அது உங்களோட கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதிலெல்லாம் வந்து லைவ் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கு இப்போ அது யோசனையாக இருக்குது. சில பேர் சோஷியல் awareness க்ரியேட் பண்ணுறீங்க, சில பேர் வந்து நல்லா அழகாக வந்து உங்களுடைய சாரீ பிஸ்னஸ் எல்லாம் அழகாக எடுத்து போடுறீங்க, இந்த மாதிரி ஜுவல்லரி அதெல்லாம் நல்லா பண்ணுறீங்க. சில பேர் கோச்சிக்காதீங்க நான் இப்படி சொல்கிறேன்ட்டு, தயவு செஞ்சு. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஒரு மன உளைச்சல் உச்சத்தில் இருக்கா மாதிரி பெண்கள் நான் ஃபீல் பண்ணுறேன். ஆமாங்க, எஸ்பெஷலி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா குடும்ப பெண்கள் நம்ம எல்லாருமே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா காலையில் எழுந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த லைவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறீங்க. உங்கள் குடும்பத்தோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி பாருங்களேன். இந்த யூடியூப்காரன் கொடுக்குற வருமானத்தை விட உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஆமாங்க, அப்புறம் எவ்வளோ கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்க அவங்க உங்களுக்கு வருமானம்? சொற்ப அமௌண்ட்டு தாங்க. அதுக்காக உங்கள் மன உளைச்சலாகி அதில் வர பேட் கமெண்ட்ஸு, அதில் வர வந்து ஹாய் நான் இங்கே அழகாக இருக்கீங்க, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு அந்த கமெண்ட்ஸு. பெண்கள் எல்லாருமே ஒரு விதத்தில் அழகு தாங்க. நான் உண்மையில சொல்கிறேன், நம்ம அழகாக இருக்கோங்கிறது நமக்கு ஃபேமிலிக்கு தெரிஞ்சால் போதும். சரி சொல்கிறாங்களா, அது ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. தப்பு இல்லை, சொல்கிறவங்க தான் அழகாக இருந்தாலும் அசிங்கமாக இருந்தாலும் பெண்களை பார்த்தோன்னே அந்த ஆப்போசிட் எதிர்பாலினம் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும். அதனால சொல்கிறாங்க. அது கூட கடந்து போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு நிறைய பெண்கள் இன்றைக்கி மன உளைச்சலாகிறத நான் பார்க்குறேங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில லைவ்லாம் போவேன். சும்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த சேரீ, ஜுவல்லரி இவங்க லைவ்லாம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே வருவேன். அதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பிள்ளைங்க ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. குடும்பத்தை இழந்துருவீங்களோன்னு பயமாக இருக்குது. நீங்கள் என்னை வந்து திட்டினா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த யூடியூப்பில் மட்டும் வந்து உங்களுடைய முகத்தையும் முகவரியும் இழந்துடாதீங்க. வாங்க, சோஷியல் awareness ஏதாவது கொடுங்க. நாட்டில் எவ்வளோ வந்து நல்லது இருக்குது எடுத்து சொல்கிறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நான் சொல்கிறது 2013-14லலாம் வந்து அப்போது ஃபேஸ்புக்கில் நல்லா லைவ் போடுவோம். நான் கூட நிறைய போட்டிருக்கேன். அப்போ நம்ம ஏதாவது ஒரு awareness க்ரியேட் பண்ணால், இல்லை நம்மளுடைய வந்து நம்ம பிஸ்னஸ் பர்பஸ் மோட்டிவேஷனுக்கு தான் அப்போல்லாம் வந்து லைவ் வந்து நடக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேனா, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா, சண்டை போடுறதுக்குனே ஒரு லைவு. நான் யாரையும் இங்கே மீன் பண்ணல, நான் யாரையும் இது பண்ணி பேசலை. ஆனால் வந்து உங்கள் முகத்தையும் முகவரியும் நீங்கள் இழந்துட்டுருக்கீங்க. உண்மையிலேயே சொல்லுங்கள், மனசால் சொல்லுங்கள், இந்த லைவ் போடுற பெண்கள் நிம்மதியாக இருக்கீங்களா? என்ன சாதிக்க போகிறீங்க இதில் வந்து பேசி? எங்கெங்கேருந்தோ வரீங்க, என்னென்னவோ பேசுகிறீங்க. அவன் கண்ட காவாலி பையன் உங்களை திட்டுறான், அந்த திட்டெல்லாம் வாங்குறீங்க. உங்கள் அழகு நீங்கள் இழந்துடுறீங்கங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இது நீங்கள் தப்பாக எடுத்துக்கினாலும் பரவாயில்ல. நான் இந்த அம்மா வந்து ஒரு அம்மாவை ஏற்கனவே சப்போர்ட் பண்ணாங்க, இப்போ வந்து பேசுகிறாங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணியோ யாரையும் எதிர்த்தும் பேசலை. ஆனால் ஒரு சில காரியங்கள் இப்போல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம் தமிழ்நாட்டு பெண்கள், விசேஷமாக பெண்கள், தயவு செஞ்சு இந்த மாய வலைக்குள்ள விழுந்துடாதீங்க, சரிங்களா? நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா யூடியூப்காரன் வந்து நீங்கள் கத்துற எல்லா கத்துக்கும் உங்களுக்கு நிறையா பணத்தை அள்ளி கொடுக்குறான்னு? 2025 ஜனவரி 15லேருந்து நிறைய கைட்லைன்ஸ் வந்துடுச்சு யூடியூப்பில், சரியா? இதில் உட்காந்து உங்களுடைய தனித்துவத்தையும் உங்களுடைய டைமு உங்களுடைய முகவரியை நீங்கள் இழந்து மன உளைச்சலாகி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் பொத்தல் பையில் போடுறதுக்கு சமங்க. ஆமாங்க, ஓட்டை பைக்குள்ளே பைசா போட்டுக்கிட்டே வந்தால் என்ன ஆகும்? காணாமல் போகும். அது மாதிரி தான். எதுக்காக சம்பாதிக்கிறீங்க? யாருக்காக இங்கே கத்தி கத்தி சம்பாதிக்கிறீங்க? உங்களுக்காக. கடைசியில் என்ன மிச்சம்? மன உளைச்சல் தான் மிச்சம். கண்ணை சுற்றி கருவளையம், முகமே விகாரமாயிடுச்சு, நிறைய பிரச்சனை, அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் வரும், என்னது நிறைய ப்ளட் ப்ரெஷரு, இதுலேருந்தெல்லாம் வெளியே உங்களால் வர முடியுமா? அதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, பணம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கிறீங்களா நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் லைவ் போடும்போது டேட்டா பேக் யூஸ் பண்ணி தான் பண்ணுறீங்க. அது எவ்வளோ? 29 30 ரூபா. அந்த 1 மணி நேரம் லைவுக்கு அவன் எவ்வளோ கொடுக்குறான்? சிந்திங்க பெண்கள், தயவு செஞ்சு இந்த 2025 தன் குடும்பத்தை பாருங்கள். நம்ம குழந்தைங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. இதை நான் யாரையும் எதிர்த்தோ யாரையும் சார்பாகவும் நான் பேசலை. என்னுடைய ஒரு ஆழ்ந்த ஒரு துக்கமான ஒரு விஷயம் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். அட்லீஸ்ட் இதை பார்க்குற, இந்த வீடியோவை பார்க்குற ஏதாவது ஒரு சகோதரி ஆமாம், இந்த சகோதரி சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு நினச்சி இந்த மாய வலையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அது கடவுளுக்கு கொடுக்குற நன்றி தான். ஆமாங்க, நிறைய இப்போது வந்து பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, உங்கள் குழந்தைங்க சாப்பிட்டாங்களான்னு கேளுங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பம் ரொம்ப முக்கியங்க. குடும்ப கட்டமைப்பு இன்னைக்கு காணாமல் போகுது. இதன் மூலமாக நான் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு கூட ஒரு சின்ன வேண்டுதல் வைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த சோஷியல் மீடியாவுக்குன்னு ஒரு தணிக்கை குழு வைங்க. தயவு செஞ்சு வைங்க. ஸ்பெஷலி யூடியூபுக்கு வைங்க. சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் வைங்க, ஃபேஸ்புக்குக்கு வைங்க. நம்முடைய இணையமைச்சர், தகவல் தொழில்நுட்ப அமைச்சருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அமைச்சருக்கும் மாநில அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோளாக உங்கள் சகோதரி நான் சொல்கிறேன். நிறைய குற்றங்கள் இதை மாதிரி சோஷியல் ஆப்லேருந்து தான் வருது. அது தடுக்கப்படணும். பெண்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை இந்த இடத்துல நீங்கள் மற்ற ஆட்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்போது அதனுடைய பின்விளைவுகள் உங்கள் குடும்பத்தில் தாங்க கெடுதலாக முடியும். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. தவறாக இருந்தால் மன்னியுங்க, ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மையும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சரிங்களா? அது நமக்குள்ளே தான் இருக்குது. வாழ்க வளமுடன்ங்க.